ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சொப்பு ஜாமான்ல இன்னைக்கு சாதம் வைப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பானை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு அரிசியெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வேக வச்சுருவோம். அதை போட்டு வச்சுருவோம்.
ஒலை தண்ணி ஒலை வைக்கணும் பாப்பா. அப்புறம் ஒலை கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். தண்ணி கொஞ்சோண்டு வை உலைக்கு.
ஓகே, தண்ணி இன்னும் கொஞ்சம் வச்சிடலாம். அது பத்தாதுன்னு தெரிஞ்சுதான் ரொம்ப நிறையா எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம் மூடி வச்சிரு, தட்டை வச்சு
ஓகே, இப்போ தண்ணியை ஊற்றியாச்சு. தட்டை வச்சு மூடிடலாம். இப்போ வந்து வேக வச்சு பற்ற வச்சதுக்கப்புறம் தான்
அடுப்பை பற்ற வைப்போம். சூடம் எடுத்து வைங்க.
ம் சரி சூடாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பற்ற வச்சு தண்ணி சுடுறதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரிசி ஊற்றி போட்டுடலாம்.
சத்தமாக பேசுங்க, அப்போ தான் காதுல விழுவும்.
வாங்க, சூடத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தீப்பெட்டி வச்சு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதத்தை எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வைக்கலாம். அடுப்பில் தீப்பெட்டி வச்சு எரிய வச்சாச்சு. இப்போ எல்லா விறகையும் போட்டுக்கலாம். பாருங்க எப்படி எரியுது. ஆக்சுவலி புகை நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே எரிய விடலாம். இப்போ தான் தண்ணி வேகும் ஆச்சு.
ஒலை கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மூச்சு தானே இருக்காதீங்க.
ஆ பரவாயில்லம்மா, எடுத்துட்டேன். ஆ, ஒலை காஞ்சிருச்சு, அரிசியை போடுவோம். ஸ்பூன் எடுத்து போடு, ஸ்பூன் எடுத்து போடு.
அரிசி வாங்க வச்சு. ஓகே, ஸ்பூன் எடுத்து வேக போட்டுடலாம்.
இருங்க பார்ப்போம், மறுபடியும் கொதிக்க போகுது.
ஆ கொதிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சிடும். வாங்க,
ஐஸ் பார்த்தது நாங்கள் ஐஸ் வாங்க போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஐஸ் காமிமா. எங்கள் பேத்தி சாக்கோபார் வாங்கிட்டா, எல்லாம் கீழே கொட்டிருச்சு, சாப்பிட்டுட்டா. நானும் செமி ஐஸ் வாங்கிட்டேன். அடுப்பு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்லாவே சாதம் வந்து கொதிச்சிடுச்சு.
சாதம்
நான் காட்டுறாங்க எப்படி வெந்துருச்சுன்னு.
என்ன மச்சே டைட்டா இருக்கா?
வாவ், சூப்பராகவே வெந்துருச்சு.
இது
இல்லை,
இன்னும் கொஞ்சம் அடுப்பை தள்ளி விடு, கொதிக்கட்டும்.
டைட்டா இருக்கா இது?
ஆ
அப்படியே இந்த வயிற்றுல இந்த சாதம் தூக்கி ஒரு பிளேட்ல போட்டு அப்படியே வச்சுட்டா சாம்பார் அப்படி ஊற்றி பெனஞ்சு அப்படியே யாருக்காவது ஊட்டி விடுற மாதிரி வரலாம்.
மச்சே மச்சே வாட்ஸ்அப்ல நம்மளுக்கு என்ன பண்ணோம்?
கீரை சாம்பார் வீட்டில் செய்திருக்காங்க.
ஆ
அதை எடுத்து இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம், ஊட்டி விடுவோம்.
மச்சி மச்சி
ஓ
பாப்பமா, நீங்களும் சாப்பிட வாங்க.
என் போட்டோவ
இப்போ
ஆ
நான் பெரிய பெரிய ஆளாகி நான் ஒரு ஃபோன் வாங்க,
வந்து வெந்துருச்சு, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ
அதுல வாட்ஸ்அப்ல என் மூஞ்சி எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்குமே.
ஓகே, இப்போ நம்ம வந்து சாதத்தை எப்படியோ கஷ்டப்பட்டு வேக வச்சாச்சு, போராடிலாம்.
அது வந்து பெரிய மச்சி.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாமா? வாங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததும் வடிச்சிட்டு அப்புறமா வீட்டில் இருக்க கீரை சாம்பார் வச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, எஸ். பார்த்தாலே பார்க்குற யூடியூபர்ஸ்லாம் என்னடான்னு கேட்குறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டுருங்க, வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிக்கோங்க.
ஐயோ, துணி அப்படியே வச்சுங்க.
வாங்க.
மாமா புடி மாமா புடிச்சு மாமா பிடிச்சி இருந்துச்சுன்னா அக்கா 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 இது மாமா வயல கக்கா கவ சொன்னீங்க.
வாவ், நல்லாவே கொதிச்சிடுச்சு. நான் பிளேட் எடுத்து கொட்டலாமா? வச்சிருச்சு. அப்படிலாம் ஒன்று கமெண்ட் பண்ணிடாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறான்.
ஒரு சுடாத கொதிக்கிறது, கவனமாயிடு.
எத்தனை பேர் தப்பா இப்ப நம்ம தப்பே பண்ண பேர் யாரு?
ஓகே, இப்போ வந்து நல்லாவே வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
எப்படி வே கண்ணி என்ன நானே துத்துக்கிட்டேன்.
ஆமாம், தம்பி சுட்டுக்கிட்டோம்.
எப்படி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் வேகணும்னு விட்டோம். நல்லா இருக்குல்ல?
சாதம் வடிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு.
வாங்க அப்படியே தூக்கி வடிச்சிடலாம்.
இப்ப இப்ப கஞ்சி சாதம் கஞ்சி சாதம் சூப்பரா இருக்கும்.
அவளுக்கு தூக்க முடியுமா? பார்த்து தூக்கு.
தூக்கிட்டு எதில் மச்சு வடிக்கணும்?
குண்டால தான் வடிக்கணும், நான் வடிக்கிறேன். சாதம் வெந்துருச்சு, வடிப்போம்.
நம்ம சாதம் வந்து வடிக்க போகிறோம்.
சாதம் வடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் பேத்திக்கு.
வாங்க, இது வந்து சாதம் நல்லாவே வடியுது. இப்போ சொப்பு ஜாமான் வாங்குறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ சொட்டு தான் விழுந்துட்டு இருக்கு.
தூக்கி பிடி பாப்பா, கஞ்சி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். அப்பா கஞ்சி நல்லா வடிஞ்சிருக்கு.
வா, கஞ்சி கஞ்சி இவ்வளோதான் வந்திருக்கு, காலி ஆயிடுச்சு. வாங்க தட்டில் போட்டு சாப்பிடுவோம்.
வீட்டில் போய் நாங்கள் வந்து கொல்லை பக்கம் வச்சு சாதம்லாம் சமைச்சிட்டோம். சொப்பு சாமான்ல இந்த பக்கம் எங்களுக்கு மெயின் ரோடு, இந்த பக்கம் கொல்லை பக்கம் வச்சு சாதம் வடிச்சிட்டோம்.
அச்சே போட்டோ தானே எடுக்கிறீங்க?
ஆமாம்மா, இப்போ வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போய் கீரை சாம்பார் போட்டு சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.
இப்போ வந்து நம்ம சாதம் ரெடி.
சாதத்தில் புளி பறிச்சு கீரை சாம்பார் போடுறோம்.
அடுத்தது வந்து நாங்கள் பிசைஞ்சிட்டு காட்டுறோம் எப்படி வந்திருக்குன்னு.
வேண்டாம், பிசைஞ்சிட்டு சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிடுவாங்க. இன்னொரு நாள் சமைக்கிறப்ப நம்ம குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து வீட்டில் இருந்தது கீரை சாம்பாரே சேர்த்துக்கிட்டோம். இன்னொரு நாள் குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப நீங்களும் வந்து சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Bye, thank you.